ஒரு மலை கிராமத்தில் கண்ணன் என்ற சிறுவன் இருந்தான். அவனுக்கு இயற்கை மீது மிகுந்த அன்பு. அவன் ஒவ்வொரு நாளும் பள்ளி சென்றபோது அருகிலுள்ள சின்ன வனத்திற்கு சென்று மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றி பராமரிப்பான். ஒருநாள் கண்ணனின் தோழன் மோகன் அவனை கேலி செய்தான். நீ இவ்வாறு மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றுவதனால் என்ன பயன் என்று கேட்டான். ஆனால் கண்ணன் அமைதியாக சிரித்துவிட்டு, நாம் மரங்களை பார்த்துக் கொண்டால் அவை ஒருநாள் நம்மை காப்பாற்றும் என்றான். சில மாதங்கள் கழிந்தபோது பெரிய புயல் வந்தது. அந்த மலைப்பகுதியில் பல வீடுகள் காற்றின் அழுத்தத்தால் சேதமடைந்தன. ஆனால் கண்ணன் வாழ்ந்த பகுதி மட்டும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தது. அந்த இடத்தில் இருந்த மரங்கள் காற்றின் வேகத்தை தாங்கி மக்களை பாதுகாத்தன. கிராமத்தினர் அனைவரும் கண்ணனை பார்த்து, நீயே எங்களை காப்பாற்றினாய் என்று பாராட்டினர். மோகனும் வந்து, மன்னிக்கணும் கண்ணா. நீ சொல்லியது இப்போது புரிகிறது. நல்லது செய்தால் நல்லதே நடக்கும் என்றான். நாம் செய்யும் சிறிய நல்ல விஷயங்கள் கூட ஒரு நாள் நமக்கு உதவும்.